நமஸ்காரம். நாம் அவரவர்களுக்கு ஒரு பரிசு பொருளோ கிஃப்ட் இதை போல பார்க்க போகும்போது கொடுக்கிறோம். இதில் ரெண்டு வகை. ஒன்று, பெறுபவருக்கு அதனால் பயன் இருக்க வேண்டும். பல சமயங்களில் இருக்காது. முன்னாட்களில் ஒரு வெட்டிங் கிஃப்ட்னு சொன்னால் பயனுள்ள பொருள்களை பார்த்து தேடி பிடித்து அவர்களையும் கேட்டு கொடுக்க வேண்டும். அதெல்லாம் இப்போது பண்ணுவதற்கு முடியாது. பல பேரும் கல்யாணத்துக்கு வந்து கிட்டத்தட்ட கியூவில் நின்று கிஃப்ட் கொடுத்து போகிறார்கள். அது பயன் தராது. வேற சில கிஃப்ட் பயன் இருக்கலாம், அது தேடி கண்டுபிடித்து கொடுக்க வேண்டும். ஆனால் பயனுள்ளதை கொடுக்கிற அளவுக்கு விலை பெற்றதாக வாங்க முடிய வேண்டும். இப்படித்தான் உலகத்தில் கிஃப்டை பத்தி பார்க்கிறோம். குழந்தை பிறந்தால் போய் பார்ப்போம், அந்த குழந்தைக்கு ஏதாவது கொடுப்போம். ஆனால் இது எல்லாவற்றிலுமே பெறுபவரும் அதை எதிர்பார்த்து வாங்குகிறார், கொடுப்பவருக்கும் அவருக்கு தகுந்து கொடுக்க வேணும்னு தோன்றி கொடுக்கிறார். இரண்டு புறமும் சற்றாவது பொருத்தம் இருக்கும். இப்போது நான் சொல்ல வந்த விஷயம், பெருமானுக்கு கோவிலுக்கு போகும்போது ஏதோ பழம் வாங்கி போகிறோம், வெத்தலை பாக்கு, தேங்காய், திருத்துழாய் துளசி, இப்படி ஒவ்வொன்று வாங்கி கொண்டு போய் சமர்ப்பிக்கிறோமே, இது எந்த வகையை சார்ந்தது? அவர் அதை எதிர்பார்த்து இது கிடைப்பதால் அவருக்கு ஒரு நிறைவு ஏற்பட வேண்டும். இது அவர் பக்கத்திலிருந்து கொடுப்பதை பெற்றுக்கொண்டு நிறைவடைந்தார். அவருக்கு அது தேவை இருந்தது, கொடுத்தேன். அந்த நாள்ல ஸ்வர்ணதானம் கொடுப்பார்கள், பூதானம் கொடுப்பார்கள், கோதானம் கொடுப்பார்கள். தேவையானவர் பெற்றுக்கொள்வார், அவருக்கு அது தேவைப்படும், பயன்படுத்துவார். அதை போல் பெருமானுக்கு ஏதானும் பயன்பட போகிறதானால் அவரோ நிறைவாளர், எந்த குறையும் இல்லாதவர். இது வருவதனால் அவருக்கு புதியதாக ஒரு பெருமை வரப்போவதில்லை. அத்தனை ஆசைகளும் நிறைவேறியவர், எதிர்பார்ப்பில்லை. அதனால் அவர் பக்கத்திலிருந்தும் அதனால் பயனில்லை. இரண்டாவது, நம் கோணத்திலிருந்து பார்ப்போம். அவருடைய பெருமைக்கு தகுந்தா போல நம்மால் தர முடியுமா? நிச்சயம் முடியாது. அவர் எங்கோ இருக்கிறார், நாம் எங்கோ இருக்கோம். சரி, அவர் பெருமையை பத்தி பார்க்க வேண்டாம், நம்முடைய நிலையை பார்த்து கொடுத்து விடுவோம்.
கிட்டக்க கூட இல்லை, மிக உயரத்தில் இருக்கிறார். நம்ம புறத்திலிருந்து பார்த்தாலும் நாம் ஒன்றும் அப்படியே சக்தி பெற்றவர்கள் இல்லை, அவ்வளவெல்லாம் செய்ய முடியாது, வெத்தலை பாக்கு பழம் தான் வாங்க முடியும். அதனால அவர் கோணத்திலிருந்து பார்த்தாலும் எதிர்பார்ப்பில்லை, நிறைவும் இல்லை. நம்ம கோணத்திலிருந்து பார்த்தாலும் அவர் பெருமைக்கு தகுந்தா போலே கொடுக்க முடியாது. ஆனால் ஏனோ தெரியவில்லை கொடுக்கிறோம். எதற்கு இது? அந்த பக்கமும் இல்லை, இந்த பக்கமும் இல்லை. எதற்கெனில் ஒரு டோக்கன் ஆஃப் கிராட்டிடியூடுன்னு சொல்லலாம். அவர் எத்தனையோ செய்திருக்கிறார். உடல் பிறவி கொடுத்து, ஞானத்தை கொடுத்து, ஆற்றலை கொடுத்து இத்தனை செய்திருக்கிறார். அவற்றை வைத்துக் கொண்டுதானே இந்த பழம், பொருள், வெத்தலை பாக்கு சம்பாதித்திருக்கிறோம். நீ கொடுத்ததை கொண்டு இதோ இதை பெற்றிருக்கிறேன், அதிலிருந்து ஒரு சிறு துளியை உனக்கு சமர்ப்பிக்கிறேன் என்று அவர் கொடுத்தது பயன்பெறுகிறதுன்னு காட்டுவதற்காக. அடுத்து அவர் கொடுத்த இந்த கண்ணு, காது, மூக்கு, அதை அவருக்குத்தானே திரும்ப சமர்ப்பிக்க வேண்டும். ஆனால் தான் பாடுகிறோம், ஆடுகிறோம், வாத்தியம் வாசிக்கிறோம், தோள்களை கொண்டு அவருடைய வாகனத்து வாரையை தோளில் வைத்துக் கொண்டு எழுந்துருள பண்ணுகிறோம், பூ தொடுக்கிறோம். இதெல்லாம் எதற்கு? நீ கொடுத்த கை, கண்ணு, காலு, மூக்கு இத்த வைத்துக் கொண்டுதான் உனக்கு இதோ தொண்டு செய்கிறேன். இதை போல சில கம்யூனிகேஷன், செய்தி சொல்லுதல். நீ கொடுத்தது பயனில்லாமல் போகவில்லை, இதோ பயன்படுகிறது அப்படின்னு அவருக்கு தெரிவிப்பதற்காக. அதனால் அவருக்கும் தேவையில்லை, எனக்கும் கொடுக்க சக்தி இல்லை, பின் எதற்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன்னு நினைக்க வேண்டாம். பயன் இருக்கிறது. நாம் பெற்றுக்கொண்டதற்காக நன்றி தெரிவிக்க ஒரு சிறு முயற்சி. முயல்கின்றேன் உந்தன் மொய்கழற்கு அம்பையே, அன்பை முயற்சிக்கிறேன், தொண்டு செய்ய முயற்சிக்கிறேன் மதுரகவி ஆழ்வார் பாடினார். அவருடைய குரு ஆச்சாரியன் நம்மாழ்வார். அவர் அவருக்கு எவ்வளவு நல்லது செய்திருக்கிறாரோ அந்த அளவுக்கெல்லாம் திரும்ப செய்ய முடியாது. பெற்றுக்கொள்ள அவரும் விரும்பவில்லை, ஆனால் செய்து கொண்டிருக்கிறேன். ஏனால் பயனற்று கிடந்த எனக்காக, எனக்கு எந்த தகுதியும் இல்லைன்னு தெரிந்திருந்தும் இவ்வளவு உபதேசித்தாரே, இன்று என்னை ஆளாக்கி இருக்கிறாரே, அதற்காகத்தான் நான் செய்கிறேன். அதை போலத்தான் நாமும். இல்லைன்றா இதெல்லாம் எதற்காக வாங்கி கொண்டு போகிறோம்னே புரியாது.
சரி, அர்ச்சக சுவாமியாவது பயன்படுவார், அவருக்கு கொடுக்கிறோம். பெருமான்னு சொன்னாலும் அவர் கண்ணால் கண்டுவிட்டு அர்ச்சகர் தானே பெறுவார். அதனால இந்த திராட்சையோ முந்திரி பருப்போ பாதாம் பருப்போ எதுவோ அர்ச்சகருக்கான போகுமானால் அது சில கோயில்களில் போகும், அவர் பயன்படுத்துவார். ஆனா பல கூட்டமான கோவில்களில் அதெல்லாம் எங்க எப்படி செல்லுகிறதுன்னே தெரியாது. வாங்க கூட நேரம் இருக்காது, பார்க்க கூட நேரம் இருக்காது. எத்தனை தேங்காய் உடைப்பார்கள், எத்தனை எதுவுமே பார்க்கவே முடியாது. அப்படி என்றால் பயனே இல்லையோன்னு தோன்றிவிடும். நினைக்கவே வேண்டாம். அவர் நமக்கு என்ன செய்திருக்கிறாரோ அதை, ஆமாம் இதோ நீ கொடுத்தது எனக்கு பயன் தருகிறது என்பதை அந்த பெருமானுக்கு திரும்ப தெரிவித்து அதனால் அவர் மகிழ்ச்சி அடைகிறார். அதற்குத்தான் செய்கிறோம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.